Hi friends, welcome to Vels Tech channel. லாஸ்ட்டாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்க ஒரு பெரிய சைஸ் அப்படின்னாலே வீட்டில் ஒரு 24 இன்ச்சஸ், ஒரு 27 இன்ச்சஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா அந்த காலத்தில் சிஆர்டியில் அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கு மேலே வச்சு பார்க்கணும் அப்படின்னா ஒன்று ப்ரொஜெக்டர், இல்லைன்னா வந்து சின்ன சின்ன தியேட்டர்ஸில் தான் போய் நீங்கள் ஒரு பெரிய சைஸ்லேயே படம் பார்க்க முடியும். பட் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் உங்களோட ஒரு சின்ன வீட்டில் கூட நல்ல ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து எல்இடி டிவியாக இருக்கட்டும், ப்ளஸ் QLED, OLED, இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கி வைக்கணும் அப்படின்னா லேக்ஸ் கணக்கில் ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் அந்த மாதிரிலாம் இருந்தது போய் இப்போ ஜஸ்ட் ஒரு 10,000 இருந்தாலே உங்கள் வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 இன்ச்சஸ் அளவு கூட ஒரு பெருசாக டிவி பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இன்டர்நெட்டோட ஸ்பீடு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் பேக் வரைக்கும் ஒரு 4G 5G வர வரைக்குமே ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நார்மலாக ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஒரு பிராட்பேண்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு யூடியூப் பார்க்கணுனாலே ஒரு நல்ல லேக் ஆகி லேக் ஆகி போயிட்டு இருக்கும். பட் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நீங்கள் ஒரு எந்த ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னாலும் அப்படியே லைவ் ஸ்ட்ரீமிங்கில் படம் பார்க்குற மாதிரி நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. அதுவும் இல்லாமல் லைவாகவே நிறைய வீடியோஸ்லாம் நிறைய இதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் பார்க்குறப்ப என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலில் கிட்டத்தட்ட வந்து எல்இடி டிவியாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர்ஸாக இருக்கட்டும், லேப்டாப்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் நியூவாக இன்னோவேட்டிவாக என்ன டெக்னாலஜிஸ் வந்தாலும் கண்டிப்பாக நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நிறைய இப்போ டிவி வச்சிருக்கவங்களுக்கு நிறையவே டவுட்ஸ் இருக்கும். இப்போ நம்மளதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெப் ஓஎஸ்எஸ் இருக்குது, ஆண்ட்ராய்டு இருக்குது, ப்ளஸ் கூகுள் டிவி இருக்குது. இந்த மாதிரி டிவிஸ்லாம் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், பட் யூஸ் பண்ணுறப்ப என்னென்ன டவுட்ஸ் வரும், ப்ராப்ளம்னா எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அந்த ப்ராப்ளம் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனல்ஸில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டெக் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 5000 வீடியோஸ்க்கு மேலே நம்மளோட VELS TV சேனலில் தான் மட்டும் போட்டிருக்கோம். அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வேல்ஸ் LED டிவின்னு ஒரு சேனல்ஸ் வச்சுருக்கோம். இது மாதிரி நிறைய இன்னோவேட்டிவான விஷயங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன் ஃபியூச்சர்லையும் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி அடுத்தடுத்து புதுசு புதுசாக என்னென்ன வரப்போகுது. ஆல்ரெடி நம்ம சைனாவில் கூட போய் கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 days தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்தோம். இந்த சைனாலேருந்து வர டெக்னாலஜிஸ் நிறைய வீடியோஸ் சைனாவில் புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக கண்டுபிடிக்கலாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வீடியோஸும் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டெக்னிக்கலாக நிறைய அப்டேட்ஸ் ஆகணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை LED TV plus home theatre சம்மந்தமாக நிறைய எல்லா பிராண்ட்லேயும் சோனி, சாம்சங், எல்ஜி இந்த மாதிரி எல்லா பிராண்ட்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க. நம்மளோட வீடியோஸ் எப்படி இருந்தது. Bye bye.